ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து 15வது வசனம் முடியே, 16வது வசனம் முடியே. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 12லிருந்து 16 முடியுள்ள வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தியர் அவன் பேரில் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துரவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான் என்பதே.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த கூடுகையிலே பங்கெடுத்திருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக திருமறையிலிருந்து ரெண்டு, இப்போது வாசித்து கேட்ட பகுதியிலிருந்து ரெண்டு வசனங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 12வது வசனமும் 13வது வசனமும். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். மகா பெரியவனானான். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இங்கே ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த மனிதன் வேறு யாரும் அல்ல, ஈசாக்கு. ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அற்புதமான வார்த்தைகளை தான் நாம் கேட்டோம். அந்த வருஷத்தில் அவன் விதை விதைத்தான். அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். பாருங்கள், அடுத்தது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஐஸ்வர்யவானான் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியம், அவன் வர வர விருத்தி அடைந்தான். நான்காவது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியம், மகா பெரியவனானான். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஈசாக்கு என்கிற மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஈசாக்கு யார்? ஆபிரகாமுடைய மகன். ஆபிரகாமுடைய மகன், விசுவாசிகளின் தந்தை என்று அறியப்படுகின்ற ஆபிரகாமுடைய மகன். இந்த ஆபிரகாமுடைய மகனாகிய இந்த ஈசாக்குக்கு தான் இவ்விதமான ஆசீர்வாதங்கள், 100 மடங்கு ஆசீர்வாதம். விதை விதைத்ததிலே அறுவடையிலே 100 மடங்கு ஆசீர்வாதம். ஐஸ்வர்யவனானான், விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான். இன்றைக்கு மனிதன் ஆசீர்வாதத்திற்காக ஏதேதோ முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான், எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறான். என்ன வழிகள் உண்டோ அதையெல்லாம் கையாள அவன் முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா பாருங்க, இந்த ஈசாக்கு மிக எளிதாக பெரியவனானான். பெரியவனானான் மட்டுமல்ல, பெலிஸ்தர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு, அவனுடைய வளர்ச்சியை பார்த்து எரிச்சல் அடைகின்ற அளவுக்கு அவனுடைய உயர்வும் அவன் வாழ்க்கையில அடைந்த மேன்மையும் பெரியதாக இருந்தது. அப்போ எப்படி அந்த ஈசாக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்துக்குரியவனானான் அப்படி என்ற கேள்வி கணையோடு இந்த பகுதியை நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், ஈசாக்குடைய வாழ்க்கையில காணப்பட்ட சில நற்பண்புகளை நாம் பார்க்க முடியும். நற்பண்புகளை நாம் பார்க்க முடியும்.
ஈசாக்கு ஒருவேளை ஆபிரகாமின் மகன் என்ற ஒரு இது இருந்தாலும், ஒரு அடையாளம் இருந்தாலும், ஈசாக்கும் பக்திக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவருக்குரிய காரியத்திலே அவன் மிக சிறந்தவனாக இருந்தான். ஆகையினாலேதான் கடவுள் அவனை ஆசீர்வதித்தார். முதலாவது வாசிங்கள் பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகமம் 26வது அதிகாரம், 26வது அதிகாரம் 2வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. 6வது வசனம், ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். ஒருவேளை ஈசாக்குக்கு மனதில் ஒருவேளை தீர்மானம் பண்ணியிருப்போம், எகிப்துக்கு போனோம், எகிப்துக்கு போனோம், அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒருவேளை திட்டம் போட்டு கேரார் என்ற இடத்துக்கு வருகிறார். அப்போதான் கடவுள் அவனுக்கு தரிசனமாகி சொல்லுகின்றார், ஈசாக்கே, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. நீ போகாத, எகிப்துக்கு போகாதே, நான் உனக்கு காண்பிக்கின்ற தேசத்திலே இரு. அப்படியே ஈசாக்கு கேராரிலே குடி இருந்தார். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல், அதுதான் ஈசாக்குடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய சத்தத்திற்கு அவன் செவிசாய்த்தான். கடவுள் சொல்லுகிறதற்கு அவன் கீழ்ப்படிந்தான். வெளிநாடு வேலைக்கு செல்வதற்காக ஒரு மனிதர் பாஸ்போர்ட் எடுக்கிறார். அடுத்தது மிக பிரயாசப்பட்டு ஒரு நல்ல கம்பெனியில இது பண்ணி அவருக்கு விசாவும் வருகிறது. விசா வந்த உடனே டிக்கெட்டையும் போடுகிறார், டிக்கெட்டை எடுக்கிறார், பிளைட்டுக்கான டிக்கெட்டையும் எடுக்கிறார். திடீரென்று நீ போகாதே என்று சொன்னால் எப்படி இருக்கும்? இல்ல ஒருவர் நீ ஏன்பா போற அப்படி என்று சொன்னா தடுத்தா எப்படி இருக்கும்? மிக கஷ்டமா இருக்கும். நான் இதற்காகவே என் ஆசை கனவே வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாடு சென்று நான் சம்பாதிக்க வேண்டும், என் குடும்பத்தை நான் வளமாக்க வேண்டும் அப்படி என்று கனவு கண்டு கொண்டு இருக்கிறேன். இவன் சொல்லுகிறான் போகக்கூடாது என்று சொல்கிறான். அப்படின்னா எப்படி இருக்கும்?
இல்லப்பா, ஒரு தடவையும் நான் என்ன செஞ்சுட்டு வரேன், ஒரு தடவையும் நான் போயிட்டு வரேன், ஒரு தடவை போயிட்டு வரேன். அதே போலதான் ஈசாக்கு எகிப்துக்கு போகணும், வளமா இருக்கணும், செழிப்பா இருக்கணும் அப்படி என்றெல்லாம் அவன் மனக்கோட்டை கட்டுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், தரிசனத்திலே தோன்றி சொல்லுகிறார், நீ போகாதே அப்படின்னு சொல்லு. போனானா இல்லையா? போகல. டிக்கெட்டை தூர போட்டா, பிளைட் டிக்கெட்டை தூர போட்டா, விசாவை தூர போட்டா, இன்னும் இந்த பாஸ்போர்ட்டே வேண்டாம் அப்படின்னு தூர போட்டான். ஆண்டவருடைய வார்த்தையே எனக்கு தான் போதும், அதற்கு நான் கீழ்ப்படுகிறேன் அப்படி என்று சொல்லி கேராரிலே குடியிருந்தார். இதுதான் ஆசீர்வாதத்திற்கான அடிப்படை முதற்படி, கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டிலே 2025வது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற மக்களாக காணப்படுகிறோம்? எந்த அளவுக்கு நாம் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற மக்களாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்கிறார், என்னை எண்ணி உனக்கு வேறு தேவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறார். உன் கடவுளாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்லுகிறார், நீ நன்றாயிருப்பதற்கு பூமியிலே நெடுநாள் வாழ்வதற்கு தாயை தகப்பனை கனம் பண்ணுவாயாக அப்படின்றெல்லாம் நமக்கு ஆண்டவர் திருவுளம் பற்றுகிற கடவுள். எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செவி சாய்த்து கொண்டிருக்கிறோம், கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே உயர்வுக்கு தடையாயிருப்பது கீழ்ப்படியாமையே. கடவுளுடைய வார்த்தைக்கு பெரியவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் சொல்லுகிறதை இன்றைக்கு செவி கொடுத்து கேட்கக்கூடிய நிலையிலே நாம் யாருமே இல்லை. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல் தான். அதுதான் ஆதாமுடைய வாழ்க்கையில் ஏவாளுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். கீழ்ப்படியாமையினாலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் இவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் இவர்கள். ஆகவே கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். எப்படி? 100 மடங்கு ஆசீர்வாதம். அவன் ஐஸ்வர்யவனானான், வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான், மகா பெரியவனானான். அதே காரியத்தை ஈசாக்குடைய வாழ்க்கையிலே இந்த 4 காரியத்தையும் செய்த கடவுள் இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.
அதற்கு தேவை, அடிப்படை தேவை ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல். அடுத்து பாருங்கள், இந்த அடுத்தது ஈசாக்குடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட இரண்டாவது மிக முக்கியமான ஒரு நற்குணம் என்று சொன்னால் 25வது அதிகாரம் 21வது வசனம். 25வது அதிகாரம் 21வது வசனம். மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு சமூகத்திலே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை இல்லாத நிலை. அதாவது கால சூழ்நிலை மாற்றம், வாழ்க்கை நடைமுறை மாற்றம், உணவு பழக்க வழக்கங்களிலே இருக்கிற மாற்றங்கள் இன்றைக்கு குழந்தை இன்மையை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் மக்கள் இன்றைக்கு குழந்தை பாக்கியத்திற்காக ஆஸ்பத்திரியை நோக்கி படையெடுக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் சமூக அழுத்தங்கள் அந்த அளவுக்கு இருக்கிறது. திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டு போகிறது என்று சொன்னால் முதலாவது நெருக்கடி எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் குடும்பத்திலிருந்து, பெற்றோரிடம் இருந்து வருகின்றது. அடுத்து சுற்றி வாழ்கிற மக்களிடமிருந்து வருகிறது, சமூகத்திடமிருந்து நெருங்கி வருகிறது. ஆகையினால்தான் அநேக குடும்பங்களிலே பிரச்சனை. இது நிமித்தமாகவே அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிற, அநேக பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிற பரிதாபகரமான நிலைமை. இது நிமித்தமாகவே அநேக ஆண்கள் இன்றைக்கு அதாவது விவாகரத்து செய்கின்ற ஒரு நிலைமை. எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்களுக்கு கொடுக்கின்ற அழுத்தங்கள், கணவன் மூலமாகவும் கணவன் வீட்டார் மூலமாக கொடுக்கின்ற அழுத்தங்கள் அதிபயங்கர அழுத்தங்கள். இதே போன்ற ஒரு காலகட்டம் தான் இந்த ஈசாக்குடைய காலகட்டம். மகப்பேறு, அதாவது பிள்ளை செல்வம் என்பது ஒரு பெரிய செல்வமாக கருதப்பட்டது. அந்த செல்வம் ஈசாக்குக்கு இல்லை அப்படின்னா அன்னைக்கு உள்ள காலத்துல தெரியும், ஆபிரகாமுக்கு என்ன நடந்தது என்பது தெரியும். ஆனா ஈசாக்கு பாருங்கள், சிறப்பு குணம், யாரையும் ஆத்திரப்படல, அவசரப்படல, உன்னை நான் விவாகரத்து செய்வேன் என்று சொல்லல, அவளை வீட்டை விட்டு துரத்த முற்படல, வேறு திருமணம் செய்து கொள்ள முயற்சிக்கவில்லை. ஈசாக்கு அவளை குறை கூறவும் இல்லை.
அவன் ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை செய்தான். என்ன செய்தான் பாருங்கள். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு என்ன செய்தான்? கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். பாருங்க, அப்போ எப்பேற்பட்ட ஒரு மனநிலையோடு, எப்பேற்பட்ட பொறுமைசாலியாய், எப்பேற்பட்ட சகிப்புத்தன்மை உடையவராய் இந்த ஈசாக்கு இருந்திருக்கிறார் என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். குழந்தை இல்லாத தன்னுடைய மனைவியை எந்த விதத்திலும் டார்ச்சர் பண்ணல, எந்த விதத்திலும் அழுத்தம் கொடுக்கல, மனதை நோகும்படி எதுவும் செய்யவில்லை. ஒன்றே ஒன்று செய்தார், தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய அங்கலாய்ப்பை கடவுளத்தில் தெரிவித்தார். மனைவிக்காக ஈசாக்கு மன்றாடினார். பாருங்க, அடுத்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவருடைய ஜெப வேண்டுதலை கேட்டருளினார். அவருடைய மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தார். என்ன ஆச்சரியம், என்ன அற்புதம்! ஆமன்பானவர்களே, ஈசாக்கிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அடுத்த மிக முக்கியமான ஒரு காரியம், குறை கூறக்கூடாது. சகிப்பு தன்மை உடையவர்களாக நாம் வாழ கற்றுக்கொண்டால் ஈசாக்கை ஆசீர்வதித்த கடவுள், ஈசாக்கை ஆசீர்வதித்த கடவுள் நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்கள், மூன்றாவது ஒரு மிக முக்கியமான காரியம் ஈசாக்கினிடத்திலே காண்கிற ஒரு காரியம். 26வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது நாம் தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். ரெகோபோத் என்று பெயரிட்டான். மூன்றாவது மிக முக்கியமான காரியம், விட்டு கொடுக்கும் தன்மை. விட்டு கொடுக்கும் தன்மை. பாருங்க, ஈசாக்குனுடைய வளர்ச்சி ஆசீர்வாதம் அபரிதமாக இருக்கிறது.
நாம் சாதாரண நிலையிலே இருப்போம் என்று சொன்னா யாரும் நம்மளை கண்டுகிடுறது இல்லை. ஆனா நம்முடைய வாழ்க்கையில உயரும் போதும் வளரும் போதும் ஆசீர்வாதத்தை கடவுள் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிக்கும் போதும் சக மனிதர்களுடைய பொறாமையும் எரிச்சலும் நம்மை தாக்குகின்றது. இது ஈசாக்கு விதிவிலக்கல்ல, ஈசாக்கு விதிவிலக்கல்ல. பெலிஸ்தியர் அவர் மேல் என்ன செய்தார்கள்? பொறாமை கொண்டார்கள். அடுத்து அபிமெலேக்கு சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் பாருங்கள். எப்பா நீ எங்களை விட்டு போய்விடு, தயவு செய்து போய்விடு. நீ ரொம்ப வளர்ந்துட்ட, நீ ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டுட்ட, எங்க நிலத்திற்கு வந்த, எங்க இடத்துல குடியிருந்த, நீ அபரிதமாய் வளர்ந்திருக்கிற, பெருகி இருக்கிற, இனி போனா தாங்காதுப்பா, நாங்க தாங்காது, எங்களை விட்டு நீ போய்விடு. இதுதான் ஈசாக்குடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். பாருங்க, அதை அடுத்து என்ன செய்யறான்னா, ஈசாக்கு அங்கிருந்து விலகி சென்று போய் அதாவது நீரூற்றுகளை வெட்டுகிறார் தண்ணிக்காக. அப்போது அங்குள்ள லோக்கல் மேய்ப்பர்கள் துறவுகளை மூடிவிடுகிறார்கள். அவர்களோடு வாக்குவாதம் பண்ணல ஈசாக்கு. எல்லா பலமும் இருக்கிறது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், பலத்திருக்கிறான், திரளான ஆடுகள், திரளான செல்வங்கள் இருக்கிறது. ஆனா அவர்களோடு சண்டை போடவில்லை. ஏன் எங்களுக்கு இப்படி செய்தீர்கள் என்று அவர்களை பார்த்து கேட்கவில்லை. அவன் என்ன செய்தான் பாருங்கள். வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. 22வது வசனம், அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை, வாக்குவாதம் பண்ணவில்லை. இதை ஈசாக்கு எப்படி எடுக்கிறார்? பாசிட்டிவாக எடுக்கிறார். அதுதான் ஈசாக்குடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு சிறப்பு குணம். பாசிட்டிவ், எதையும் பாசிட்டிவாக, கடவுள் மேல் உள்ள விசுவாசத்தினாலே எதையும் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பண்புடையவனாக இருந்தார். அதான் நாம் ஈசாக்குடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள முடியும். நமக்கு எதிராக ஒருவர் செய்தார் என்று சொன்னால் நம்ம சைடு தான் நியாயம் இருக்கிறது, நம்ம சைடு தான் 100க்கு 100% இது சாதகமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நமக்கு ஒருவர் தீங்கு செய்கின்ற போது நமக்கு மனம் பொறுப்பதில்லை. என்ன நீ இப்படியா செய்த, உனக்கு நான் வச்சிருக்கிறேன் பார், உனக்கு என்ன நான் ஒரு நாள் குறிச்சு வச்சிருக்கிறேன் பார், அப்போ நீ புரிந்து கொள்ளுவாய், நான் யார் என்று நீ அப்பொழுது புரிந்து கொள்ளுவாய். அப்படி என்று வைராக்கியங்களை மனதிலே அமுக்கி அமுக்கி வைத்துக் கொள்ளுவோம். ஆனா ஈசாக்கு அப்படி இல்லை. ஒரு இடத்துல போய் நீரூற்றை தோண்டுகிறார், துறவை தோண்டுகிறார், மேய்ப்பர்கள் வந்து மூடிவிடுகிறார்.
வாக்குவாதம் பண்ணல, வேண்டாப்பா, சரி நான் வேற இடத்துக்கு போறேன். அவன் என்ன நினைக்கிறான் பாருங்கள். கடவுள் நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு, அப்படிதான் நினைக்கிறான். நாம் தேசத்திலே பலுகும்படிக்கு கடவுள் வேற ஒரு இடத்துக்கு போக சொல்றாரு, போவோம், அங்க போய் துறவை தோண்டுவோம் அப்படி என்று சொல்லி அவன் ரெகோபோத் என்று பெயரிட்டான். கடவுள் என்ன விசாலப்படுத்த போகிறார், என்னுடைய வாழ்க்கை விருத்தி அடைய செய்ய போகிறார், விரிவாக்கம் செய்ய போகிறார் என்பதற்கு அடையாளமாக ரெகோபோத் என்று பெயரிட்டார். என்ன அற்புதமான பண்பு பாருங்க. வைராக்கியம் இல்லை, கோபம் இல்லை, வாக்குவாதம் இல்லை. நீ இப்படி பண்ணிட்டாயே அப்படி என்று அவன் ஆதங்கப்படவில்லை, கவலையும் கொள்ளவில்லை. அவன் ஆண்டவர் நன்மைக்கு தான் அனுபவிச்சிருக்கிறார். இதைவிட விசாலமான இடத்தை, இதைவிட நான் பலுகும்படிக்கு ஒரு விசாலமான இடத்தை எனக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி வேற இடத்துக்கு போய் துறவை தோண்டி அந்த இடத்திற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். ரெகோபோத் என்று பெயரிட்டான். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் யோசித்து பார்ப்போம், நாம் சிந்தித்து பார்ப்போம். இதே இடத்துல, இந்த ஈசாக்கு இருந்த இடத்துல நாம் இருந்தால் எப்படி இருந்திருப்போம்? ஒன்றில் போலீஸுக்கு போயிருப்போம், அல்லது கோர்ட்டுக்கு போயிருப்போம். ஆள் பலம் இருந்தா, கொஞ்சம் முரட்டுத்தனம் இருந்தா 4 பேரை கூட்டி வச்சு 4 சாத்து சாத்தி இருப்போம். ஏடா என்னுடைய இடத்துல தானே நான் தோன்றேன், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல தான் நான் தோன்றேன், நீ ஏன் வந்து தலையிடுற? அவன் அப்படி இல்லை, நீ சண்டை போடுறல்ல, என் நான் தோன்றின துறவை நீ மூடிவிட்டாய் அல்லவா, சரிப்பா வேண்டாம், நான் போறேன், கடவுள் காட்டுற இடத்துக்கு போறேன் அப்படி என்று விட்டு கொடுத்து விட்டு விலகி சென்ற ஒரு மாமனிதன் இந்த ஈசாக்கு. கடவுள் நன்மைக்கு தான் இதை செய்திருக்கிறார், இதுவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடர்ந்தவன் தான் இந்த ஈசாக்கு. இந்த ஈசா இந்த ஆகையினாலே தான் கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். எப்படி ஆசீர்வதித்தார்? அந்த வருஷத்தில் 100 மடங்கு, 1 2 பலன் இல்லை, 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானானான், வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான், மகா பெரியவனானான். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம். மூன்றே மூன்று காரியங்கள், மூன்றே மூன்று காரியங்கள். இது அப்படியே மனசுல வச்சு நம்முடைய வாழ்க்கையை அதுக்கேற்றபடி அமைத்துக் கொண்டால் ஈசாக்கை ஆசீர்வதித்த கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பார். மூன்றே மூன்று காரியம். ஒண்ணு என்ன சொன்னேன்?
ஒன்று கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல். ஆண்டவர் வேண்டாம்னு சொன்ன இடத்துக்கு வேண்டாம், முற்றுப்புள்ளி வைத்தவன் இந்த ஈசாக்கு. கடவுளுடைய வார்த்தைக்கு இது எதிரானது என்று புரிந்து கொண்ட உடனே அதை அப்படியே கேன்சல் பண்ணி உட்கார்ந்தவன் இந்த ஈசாக்கு. கீழ்ப்படிந்தான் கடவுளுடைய கூற்றுக்கு, கடவுளுடைய சத்தத்திற்கு. ரெண்டு, குறை சொல்லாதவனாக இருந்தான், குறை கூறாதவனாக இருந்தான். மூன்றாவது என்ன? அந்த சைடுல என்ன சத்தம் வரும், இந்த சைடுல என்ன சத்தம் வர மாட்டேங்குது. விட்டு கொடுக்கிறவனாக இருந்தான். மூன்று காரியங்கள், மூன்று காரியங்கள். உங்களுக்கும் 100 மடங்கு ஆசீர்வாதம். உங்களையும் கடவுள் ஐஸ்வர்யவர்களாக்கி அழகு பார்ப்பார். உங்களையும் விருத்தி அடைய செய்வார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் மகா பெரியவர்களாக்குவார், மகா பெரியவர்களாக. இதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கை வைத்து பார்க்கலாம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் உண்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.